நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிழை திருத்துக, சரிங்களா? அதாவது தமிழில் புது syllabus படி unit 2, சரிங்களா, அலகு 2ல் வந்து பிழை திருத்துக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓர் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வார்த்தைகள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிழை திருத்துக, ஒரு ஓர். இதை வச்சு எப்படி கொஸ்டின் கேட்கலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? 6th tamil new book இருக்கு இல்லைங்களா, அதில் தேர்ட் டேர்மில் முதல் இயல், ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்க்கலாம். இது என்னென்னா, ஒரு அப்படிங்கிறது எங்கே பயன்படுத்தணும், ஓர் அப்படிங்கிறது எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒன்றுமே இல்லைங்க. உயிர் எழுத்து வந்தால் ஓர் பயன்படுத்தணும், உயிர் மெய் எழுத்து வந்தால் ஒரு பயன்படுத்தணும், ஓகேங்களா? புரியுதுங்களா? கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ shortcut எப்படின்னா, ஓர் உயிர் அப்படி shortcut போட்டுங்க. ஓர் உயிர் அப்படின்னா என்னது? உயிர் எழுத்துனா அ ஐ கி ஊ கு இருக்கு இல்லையா, அதுதான் உயிர் எழுத்து. அப்போ உயிர் எழுத்து எங்கெங்கெல்லாம் முன்னாடி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன பயன்படுத்தணும்? ஓர் பயன்படுத்தணும். அப்போ ஒரு அப்படிங்கிறது எங்கே சார் பயன்படுத்தணும் அப்படின்னா உயிர் மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்து, சரிங்களா? ஒரு முறையாவது ஒரு மெய் பேசு அப்படி மாதிரி சொல்கிற மாதிரி, உண்மை பேசு அப்படி மாதிரி, ஒரு முறை அப்படி மாதிரி. உயிர் மெய் எழுத்துனா என்னது? இப்போ க ந ம ப இதெல்லாம் வந்து உயிர்மெய் எழுத்து. இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அதே மாதிரி தான் அஃது அக்குன்னு சொல்லிட்டு இருக்கும். அஃது, இப்போ அக்கு எங்கே யூஸ் பண்ணணும்? அஃது அது, இது அஃது அது, இது எங்கே சார் யூஸ் பண்ணணும்? அதே மாதிரி தான் இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த ஓர் அப்படிங்கிற இடத்துல என்னது எங்கே பயன்படுத்தணும்? அந்த உயிர் எழுத்தில் பயன்படுத்தணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுதான் அந்த உயிர் எழுத்து. அப்போ உயிர் எழுத்து வந்து ஆக்கா ஈக்கு எங்கே வந்துச்சுன்னா அது அஃது யூஸ் பண்ணணும். உயிர்மை எழுத்து அது வந்துச்சுன்னா அது என்ன யூஸ் பண்ணணும்? அந்த ஒரு யூஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்து அதுவும் யூஸ் பண்ணணும், சரிங்களா? உயிர்மை எழுத்துனா காங் காங்கா மா நா டா அது எல்லாமே காமனாக உயிர்மை எழுத்து தான், சரிங்களா? சரிங்க. இது ஒரு, இந்த அது இங்கே யூஸ் பண்ணணும். அப்போ இந்த இக்கு அப்படிங்கிறது தான் உயிர் நான் வச்சுங்க. இப்போ 3 இடத்துல நம்மளுடைய உயிர் புள்ளிகள் வந்து உடம்புல 3 இடத்துல இருக்குது, அதான் உயிர் புள்ளி. அப்போ உயிர் எழுத்து வந்தாவே இந்த அக்குங்கிறது 3 புள்ளி எங்கே பயன்படுத்தணும்? உயிர் எழுத்து வந்தால் மட்டும் தான் பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் பின்னாடி நீங்கள் எடுத்துக்காட்டு பார்க்கலாம், பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்களேன். ஓர், இந்த ஊ அப்படிங்கிறது என்னது? உயிர் எழுத்தா? உயிர் எழுத்து. அப்போ ஓர் ஓர்னு வந்தாவே அப்போ ஓர் உயிர்னாவே ஓர்னு சொன்னோம். ஓர் உயிர், ஓர் உயிர், ஓர் உயிர்னு சொல்லி பாருங்கள். ஓர் உயிர் அப்படின்னா ஓர் எங்கே வரணும்? உயிர் எழுத்தில் வரணும் அப்படின்னு shortcut, சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஏ வந்திருக்கு. அப்போ ஏ வந்தால் உயிர் எழுத்து, அப்போ என்ன வரணும்? ஓர் தான் வரணும். இந்த இடத்துல ஒரு வரக்கூடாது, ஓர் வரணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், நா அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து, உயிர்மை எழுத்து. இன்னும் கூட்டம்னா நா அப்படின்னு சொல்ல முடியா? அப்போ நா அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து. இந்த இடத்துல என்ன பயன்படுத்தலாம்? ஒரு பயன்படுத்தலாம். கா அப்படிங்கிறது இது ஒரு உயிர்மை எழுத்து கா, அப்போ இந்த இடத்துல ஒரு பயன்படுத்தலாம், சரிங்களா? அதே போல் தான் அக்துவும் அதுவும், சரிங்களா? அக்துங்கிறது உயிர் எழுத்தில் பயன்படுத்தணும், அக்து. அது அப்படிங்கிறது உயிர்மை எழுத்தில் பயன்படுத்தணும், சரிங்களா? பாருங்கள், அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், ஈ அப்படிங்கிறது என்னது? உயிர் எழுத்தா? அப்போ என்ன பண்ணணும்? உயிர்னா 3 இடத்துல இருக்குன்னு அர்த்தமா? அப்போ அந்த 3 புள்ளி அக்கு நடுவில் வரணும். சரிங்களா? அப்போ அஃது. அப்புறம் இது நா பாருங்கள், நா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்துனா என்னது? அது போடணும். சரிங்களா? ஓகேங்க. இது வந்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது அப்படியே பிழைகளை நீக்கி திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்பாங்க. இது அப்படியே அழகாக ஆன்சர் வந்து பண்ணலாம். உங்களுக்கு வந்து இது எப்படியோ கேட்கறது வாய்ப்பு இருக்குது. இந்த ஓர் அழகிய சிற்றில் ஓர் குளம் உள்ளது, ஒரு அழகிய சிற்றில் ஓர் குளம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இதே 4 ஆப்ஷனாக வந்து மாற்றுவாங்க. சரிங்களா? அந்த 4 ஆப்ஷன் எது சரின்னு கேட்பாங்க. அப்போ முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்கள். ஆ இருக்குது. ஆங்கிறது உயிர் எழுத்து. உயிர் எழுத்துனா என்ன வரணும்? ஓர் உயிர் அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன். அப்போ ஓர் உயிர்னா அந்த இடத்துல ஓர் வரணும். சரிங்களா? இந்த இடத்துல ஓர் வரணும். அப்போ கூங்கிறது உயிர் மெய் எழுத்து. அப்போ உயிர் மெய்னா ஒரு முறையாவது மெய் சொல்லு, மெய் பேசு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு வரணும். சரிங்களா? ஒரு முறையாவது. அப்போ இந்த இடத்துல அப்படியே மாறி வரும். சரிங்களா? சரிங்க. நெக்ஸ்ட்டு இரவும் பகலும் சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஈங்கிறது உயிர்மெய் எழுத்து, இந்த இடத்துல ஓர் வரணும். பாங்கிறது இது என்ன எழுத்து? உயிர்மெய் எழுத்து, இந்த இடத்துல ஒரு வரணும். சரிங்களா? இது அப்படியே தான் மாறி வருது. சரிங்களா? அப்புறம் அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அப்போ இந்த ஈ இருக்குது, இந்த ஈக்கு முன்னாடி அது வந்து வரும். அது வருமா அஃது வருமா? ஈங்கிறது உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துனாவே அந்த 3 புள்ளியில் தான் உயிர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அஃது வரணும். இதை அடிச்சுட்டு என்ன வரணும்? அஃது வரணும். அப்புறம் பாருங்கள், அது நகரத்துக்கு செல்லும் சாலை. நாங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்போ அஃது வரக்கூடாது, அது நகரத்துக்கு செல்லும் சாலை. அப்புறம் அது ஒரு இனிய பாடல். இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஓ வருது. ஓ வந்தால் என்னது? அது வரணுமா அஃது வரணுமா? அஃது வரணும். அஃது. அப்புறம் வந்து இந்த இனிய பாடலுங்க இருக்காங்க. இனியனா ஈ வருது. இந்த இடத்துல என்ன வரணும்? ஈ வந்தாவே மறுபடியும் ஓர் வரும். ஓர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும் இந்த இடத்துல வந்தாவே. சரிங்களா? ஓகே, இதை மாரி வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 8th tamil old புக்கில், சரிங்களா, அந்த 2ஆம் பருவம் இயல் 1 அதில் ஒரு பயிற்சி இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். பாருங்கள், இதை வச்சே சொல்லிடலாம். இங்கே பாருங்கள். சரிங்களா? இதில் பாருங்கள், கீழ்ப்பகுதியில் உள்ள பிழைகளை பட்டியலிடுங்க. சரிங்களா? அப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது அப்படியே கேட்டிருக்காங்க, எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓர் மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவரது மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அந்த சுற்றுலாவில் அவர் தான் கண்டதை கூறவே ஒரு கூட்டத்தை கூட்டினார். சரிங்களா? இதில் மேலே உள்ள பத்தியப்படுத்தல இதில் எத்தனை பிழைகள் உள்ளன அப்படின்னு சொல்லி பட்டியலிடுவோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பிழை பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு மாவட்டம் அப்படிங்கிறது என்னது? மாவட்டம் அப்படிங்கிறது மாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துனா என்ன வரணும்? ஓர் வரக்கூடாது. சரிங்களா? என்ன வரணும்? ஒரு அப்படின்னு தான் வரணும். நான் ஓர்னா உயிர் எழுத்து வரணும்னு சொல்லியிருக்காங்க. உயிர் மெய் எழுத்தா ஓர் உயிர் ஓர் உயிர் shortcut சொல்லியிருக்கேன். அப்போ இந்த இடத்துல ஒரு மாவட்டம் அப்படிங்கிறதா சரி, இது தப்பு. அதுக்கப்புறம் அமைச்சர் அப்படிங்கிறது ஆங்கிறது உயிர் எழுத்து வந்திருக்கு. அப்போ ஓர் உயிர் தானே வரணும். அப்போ ஓர் உயிர்னா ஓர் உயிர் எழுத்து வரணும். அப்போ இந்த இடத்துல ஒரு வராது, ஓர் தான் வரணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அவரது மகனோடுன்னு சொல்லக்கூடாதான், அவருடைய.
சரிங்களா? அவருடைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உடைய அப்படிங்கிற ஒரு இடைச்சொல் வருது. சரிங்களா? அவருடைய மகனோடு மேற்கொண்டார். இந்த மேற்கொண்டாருங்கிறது இக்கு கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல இக்கு வரக்கூடாது. இக்கு இல்லாமல் அந்த சந்திப்பிழையில் படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். வல்லினம் மிகும் இடம் மிக இடம். இந்த இடத்துல வல்லினம் மிகக்கூடாது, மேற்கொண்டார் தான், இக்கு வரக்கூடாது. சரிங்களா? அப்போ இது தப்பு, இது சரி. அதுக்கப்புறம் அந்த சுற்றுலா அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து வல்லினம் வந்து மிகும். சரிங்களா? அந்த அந்த இந்த எந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வல்லினம் மிகும்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த இடத்துல என்ன வரும்? இச்சு வரும். அந்த சுற்றுலா. அப்புறம் கண்டதை கூறவே. சரிங்களா? கண்டதை கூறவே. அந்த ஐ வந்து அந்த ஐங்கிற பகுதி இரண்டாம் வேற்றுமை ஒரு வெளிப்படையாக இருக்குங்களா? கண்டதை அப்படிமாரி அதில் வந்து என்னது இக்கு வந்து வரும். இதுதான் சரி. சரிங்களா? இந்த இடத்துல இக்கு வரும், இந்த இடத்துல இச்சு வரும். சரிங்களா? இதுதான் சரி. ஆனால் மேற்கொண்டாரில் வராது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவர்தான் அப்படிங்கிறது என்னென்னா அவர்தாம். இந்த இடத்துல தான் வரக்கூடாது, தாம் தான் வரணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது தான் அப்படின்னா ஒருமைக்கு பயன்படுத்தணும், தாம் என்ன பன்மைக்கு பயன்படுத்தணும். இந்த இடத்துல அமைச்சருங்கிறது பன்மையில் தான் வரும். சரிங்களா? அமைச்சருங்கிறது ஒருவராக இருந்தாலும் அவர் மரியாதைக்குறிக்காக ஒரு பன்மையில் வந்து வரும். அதனால் அவர் தாம் கண்டதை ஒரு கூட்டத்தை கூட்டி சொல்கிறாரு அப்படிங்கிற தாம் தான் வரும். சரிங்களா? சரிங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். அதேமாதிரி இதில் பாருங்கள், இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு இருக்கு பாருங்களா. இது வந்து என்னென்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு கோர்த்து அப்படின்ட்டு இருக்குல்ல, ஆனால் எழுத்து வழக்கு தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது தப்பு. பேச்சு வழக்குங்கிறது நம்ம எப்படி வேணால் பேசிக்கலாம். இதுதான் சரி. கோத்து அப்படிங்கிறது தான் சரியான பதில். சுவற்றிலா சுவரிலான்னு குழப்பம் வரும். அந்த அழுத்தமாக வராது, மேலோட்டமாக சுவரில் அப்படிங்கிறதா வரும். நாட்களா நாள்களான்னு கேட்பாங்க, இல்லு தான் வரும். நாலு, எல்லா நாளும் நான் படிக்கிறேன் அப்படி மாதிரி எல்லா நாளும் படிக்கிற நாள்கள். சரிங்களா? மனத்திலா மனதிலா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல பாருங்கள் அழுத்தி வருது பாருங்கள். மனது அப்படின்னாவே நம்ம அழுத்தி சொல்லுவோம். நம்மளை அது ஒரு விஷயம் செய்யாத செய்யாத ஒரு மனசை அழுத்தி சொல்லணும். அப்படி மாதிரி அழுத்தமாக இத்து தீ வருது. சரிங்களா? அதுக்கப்புறம் பதட்டம் பதற்றம், டா வரக்கூடாது, ரா தான் வரணும். பதற்றம் பதற்றம். சரிங்களா? செலவு செலவு, சி வரக்கூடாது, சேதான் வரணும். அதுக்கப்புறம் அருகாமையில்னா அருகில். சரிங்களா? இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. அடுத்த விட போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.